என்னடா வாழ்க்கை இது? தினமும் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கிறோம், திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்றோம். வளரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். அதுக்கப்புறம் இறந்துடுறோம். திருப்பியும் என்ன பண்ணுறோம்? பிறவியை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியுமே வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கிறோம், வளர்றோம், திருப்பியும் இறக்குறோம். இதே தவறுகளை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதை நம்ம ஆன்மாவுக்கு முக்தி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றை செஞ்சால் மட்டும் போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆன்மாவுக்கு முக்தி கிடைச்சிடும். அப்படி என்ன செய்யணுங்க அப்படின்னா வாங்க செய்யலாம். என்ன அப்படின்றத பார்க்கலாம். முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும். அது எப்படி முருகப்பெருமானை வழிபடுறது அப்படின்றத தான் நான் சொல்ல போகிறேன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இதுதான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினி சாரே சொல்வார் ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரு புகழ் எல்லாமே இருக்குது, இன்னும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிறவியாக பிறந்தீங்க அப்படின்னா என்ன வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா. ரஜினி சார் வந்து சிரிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்வார், எனக்கு இந்த பிறவியே போதும், அடுத்து எந்த பிறவியும் எனக்கு வேண்டாம், மனித பிறவியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் வந்து சொல்லியிருப்பாங்க. எங்கள் கடைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வயசானவர், அவர் இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபால் பாலிடெக்னிக்கில் லெக்சராக ஒர்க் பண்ணவர், ரெண்டு பொண்ணும் லைஃப் வெல் செட்டில்டு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தினமும் கோயிலுக்கு போவார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பக்கத்தில் ராஜேஸ்வரி மில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, சாரி திருமகள் மில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாள் கோவில் இருக்குது. தினமும் கோயிலுக்கு போவார் அந்த வயசானவர் வந்து பார்த்தீங்கன்னா. நாங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து கேட்ட ஒரே விஷயம், தினமும் கோயிலுக்கு போய் அப்படி என்ன சார் வேண்டுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு இப்பிறவியே வேணாம், இதோட கடைசி பிறவியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வேண்டிட்டு வரேன் தினமும். அப்படி என்ன சார் அப்படின்னா, இந்த மனித பிறவியில் இவ்வளோ கொடுமைகள் அனுபவிச்சதே போதும், இதுக்கு மேலே ஒரு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அந்த பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா. ஏன் அப்படின்னா இப்பிறவி இதோட முடியட்டும், இனி வந்து மனித பிறவியே வேண்டாம், எனக்கு எப்பிறவியும் வேண்டாம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா போதும். ஒரே ஒரு நிமிஷம் முருகனை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளம் உருகி கண்ணீர் மழுக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அரை நிமிஷம் திருப்புகளை பாடினாவே போதும், உங்கள் ஜென்மம் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் திருப்புகளை பாடுங்க. திருப்புகளை பாடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆன்மாவுக்கு முக்தி கிடைச்சிடும். நிறைய இது ஹிஸ்ட்ரியிலெல்லாம் சொல்லியிருக்கிறது இதுதாங்க. நீங்கள் திருப்புகளை தினமும் பாராயணம் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். ஒரு அரை நிமிஷம் ஆகும் திருப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு.
ஏன் அப்படி என்ன இருக்கு அந்த திருப்புகழ்ல அப்படின்னா, அருணகிரிநாதர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அந்த திருப்புகழ்ல அப்படின்னா, அருணகிரிநாதருக்கு முருகரே வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கொடுத்து முருகரே வந்து சொல்லியிருக்கிறாரு, திருப்புகழை நீ பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழை அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா பாடினாரு. அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருப்புகழை வந்து பாடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற ஒரே விஷயம், ஃபஸ்ட்டே வந்து அந்த திருப்புகழில் இருக்கிற அந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அவர் வந்து ரொம்ப சொல்லியிருப்பாரு அந்த அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகும்போது வந்து என்ன நினச்சிட்டு இருப்போம், கடவுளே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடு கட்டணும், அதுக்கப்புறம் கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும், இப்படியெல்லாம் முருகரை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருப்போம், ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுருப்போம். ஒரு கோயிலுக்கு போனாவே நம்ம இதெல்லாம் கேட்கணும் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா பெண்களுக்கு ரொம்ப ஆசையா அப்படின்னா பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு 3 சவரன் செயினை போட்டா நானும் எப்படியாவது அடுத்த மாதத்துக்குள்ளே அந்த செயினை வாங்கியே ஆகணும். அதே மாதிரி பசங்களை பெற்றிருக்கோம் அப்படின்னு வைங்களேன், நல்லபடியாக படித்து ஒரு டாக்டரோ கலெக்டரோ ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட கோரிக்கை விடுறதுக்காக ஒரு பெரிய பட்டியலை நம்ம ரெடி பண்ணிட்டு போவோம். அதே மாதிரி தாங்க அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம முருகனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அரை நிமிஷம் தினமும் உள்ள முருகி கண்ணீர் மழுக சிந்தனையில வந்து பார்த்தீங்கன்னா முருகரை எடுத்து கொண்டு வந்து நிற்க வைங்க. ஏன் அப்படின்னா நம்ம மனசு ஒன்று சொன்னாலும் மைண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிந்தனையில தான் இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மனசும் மைண்டும் எப்போ நீங்கள் ஒருநிலைப்படுத்துறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைகூடும். நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, மனசில் ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருப்போம், இப்போ இல்லை இங்கே போகணும் அங்கே போகணும் அப்படின்னு. ஆனால் மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு தாட்டாக நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் வேணுமானா சிந்திச்சு பாருங்கள். இப்போ ஏதாவது ஒரு சாமி கும்பிடச்சு போகிறோன்னு வைங்களேன், சாமி முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். சாமி முன்னாடி நின்றுட்டு இருந்தாலும் நம்ம சாமியினுடைய சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட வந்திருக்காங்க. ஸோ அவங்க எவ்வளோ நகை போட்டிருக்காங்க, ஸோ பச்சை கலரில் சாரீ கட்டியிருக்காங்க, ஸோ அந்த சாரீ நல்லா இருக்குது. அந்த மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு தாட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் மனசும் மைண்டும் ஒருநிலைப்படுத்தி நீங்கள் கடவுளை உருகி வேண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள் உண்டாகும். அது எப்படிங்க வேண்டணும் அப்படின்னா, முருகா இவ்வாழ்வு கொடுத்தது நீ. ஏன் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு. நீ வந்து பெற்று எடுத்துட்ட மகளுக்காக நீ என்ன கொடுக்கணும், என்ன கொடுத்தாலும் அதை சந்தோஷமா ஏத்துக்கிற அந்த மனப்பக்குவத்தை கொண்டு வந்துருங்க. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பா கொடுப்பான். நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே வேண்டாது முருகா, நீ வந்து பார்த்தீங்கன்னா என் உள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மையா இருக்கட்டும், நல்ல சிந்தனைகள் வந்து எனக்குள்ள போகட்டும். அதுக்கப்புறம் ஒரு அடியேனா வந்து பார்த்தீங்கன்னா உன் திருவடியில் இருக்கிற அந்த திருவடியில புடிச்சிட்டு இருக்கிற அந்த எனக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடு போதும், நீயே எல்லாமே.
நிறைய என்ன சொல்றது, வேற எந்த சிந்தனையுமே இல்லாம முருகனை வந்து பார்த்தீங்கன்னா அன்போடும் காதலோடும் வணங்கும் போது கண்டிப்பா நம்ம வேண்டுதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா செவி சாய்ப்பார் முருகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இப்படிதான் முருகனை வந்து பார்த்தீங்கன்னா வேண்டணும். பெரிய லிஸ்ட்லாம் போட்டு வேண்டக்கூடாது. இப்போ அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னார் அந்த பாட்டில், திருப்புகழ் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னார் அப்படின்றத பார்க்கலாமாங்க. அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு, நான் உன்னை அந்த அரை நிமிஷம் வேண்டாதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்பிறவி எடுத்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அந்த அரை நிமிஷம் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி நான் வேண்டின்றதுனா இந்நேத்திக்கு பிறவி எடுத்து இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியம் இருந்திருக்காது அப்படின்ட்டு தான் சொல்கிறாரு அந்த பாட்டு முழுக்குமே. அதே தான் சொல்கிறாங்க. நீங்கள் டெய்லியுமே திருப்புகழை வந்து பார்த்தீங்கன்னா பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா ஆன்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது முக்தி கிடைக்கும், அடுத்த பிறவி அப்படின்றதே இருக்காது அப்படின்னு தான் சொல்றாரு அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கு மட்டும் எப்படி முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்தாரு, அவர் மட்டும் அப்படி என்ன வேணாரு, அப்படி என்ன வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அருணகிரிநாதர் பக்தி அவ்வளோ வச்சிருந்தாரு அப்படின்றத சுருக்கமான ஒரு கதையா வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதருடைய கதையை நம்ம பார்க்கலாம். அருணகிரிநாதருடைய ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையில பிறக்கிறாரு. அவருடைய அக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே அக்கா. பிறந்து கொஞ்ச நாள் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் பிறந்த உடனே அப்பா வந்து இறந்துடுறாரு. அம்மா மட்டும்தான் வளர்க்குறாங்க. அம்மா அக்கா மட்டும்தான். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா தம்பியை ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க. ஏன்னா இப்போவே நம்ம வீட்டில் நிறைய பேருக்கு தெரியும், கடைசி பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா என்னது ரொம்ப செல்ல பிள்ளை தான். அது பெண் பிள்ளையாக இருக்கட்டும் ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் ரொம்ப செல்லமாக தான் வளர்ப்போம். ஆனால் அருணகிரிநாதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பிள்ளை அப்படின்றதுனால இன்னும் செல்லமாக வளர்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அக்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி வளர்த்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய இளமை பருவம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறாங்க. அதே மாதிரி தமிழில் இலக்கணம் இலக்கியங்கள் எல்லாம் நல்லா படித்து உணர்றாரு. அதுக்கப்புறம் வந்து திருமண வயதும் நடக்குது. திருமண வயதான உடனே என்ன பண்ணுறாங்க, திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. அப்புறம் தவறுதலான ஒரு பழக்கத்தினால, தவறான ஒரு செயலால, தவறான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால என்ன பண்றாரு, தீய வழியில போக ஆரம்பிக்கிறாரு. பெண் ஆசையினால என்ன பண்றாரு, ரொம்ப என்ன சொல்றது, இருக்கிற சொத்து எல்லாம் அழிச்சு பெண்ணாசையினால எல்லாமே இது பண்ணிடுறாரு. அப்புறமா என்ன பண்றாரு, அவருக்கு வந்து ஒரு தொழுநோயும் வந்துருது. அந்த என்ன சொல்றது, கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதாயிடும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தொழுநோய் வந்துருது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதருக்கு வந்து. அப்படி அந்த தொழுநோய் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு, மனைவி அப்பயும் ஒரு பெண் தேவைப்படுது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அந்த பெண் ஆசையில விட முடியல அவர்னால வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ட் ஆனதுனால. அப்ப அந்த மனைவி கிட்ட போகும்போது மனைவி சொல்றா, வெறுத்து ஒதுக்கிடுறா. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாங்க. மனைவி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சகிச்சுட்டு இதுக்கு மேல தேவையில்லை அப்படின்ற மாதிரி வெறுத்து ஒதுக்கிடுறாங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா. அக்கா என்ன பண்றா, உனக்கு பெண் தானே வேணும்டா, என்னையே நீ அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து ரொம்ப ஆக்ரோஷத்தோட சொல்றா. ஐயோ அருணகிரிநாதர் வந்து இவ்வளோ கேவலமான ஒரு பிறவியே ஆயிட்டமே அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் ரொம்ப மனசு நொந்து கால் போன போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருக்காரு. அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு, ஒரு பெரியவரை பார்க்குறாரு. அந்த பெரியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருணகிரிநாதரை பார்த்து என்ன சொல்றாரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வந்து பார்த்தீங்கன்னா குமரனை வழிபடு, சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 எழுத்துக்கான முழு விளக்கத்தையும் கொடுத்து நீ வந்து குமரனை வழிபடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னடா பெரியவர் வந்து குமரனை வழிபடு அப்படின்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவருக்கு என்ன பண்றதுனே தெரியல அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கும்போது என்ன பண்றாரு, இவ கோவத்துல வாழவே இனி விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை கோபுரத்து மேல ஏறி கீழே குதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் போறாரு. அப்படி கீழே குதிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா முருகன் வந்து காப்பாத்துறாரு. அந்த தருணத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் முருகரை வந்து சந்திக்க ஒரு செயல் தான் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா குதிக்கும் போது அப்படியே தலைகீழ குதிக்கிறாரு. அந்த தலைகீழ அந்த 2 கையால முருகர் வந்து தூக்கி வேலை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு காப்பாத்துறாரு. ஐயோ என்னை யார் காப்பாத்துறது, எனக்கு வாழவே விருப்பம் இல்லாம தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சாக போறேன், என்னை ஏன் காப்பாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஒரு சிறுவன் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்திட்டு இருக்காரு முருகன் வடிவில வந்து. அப்ப அந்த முருகன் காப்பாத்தும் போது வந்து சொல்றாரு, நீ ஏன் எதுக்கு இறக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இது மாதிரிலாம் நான் தவறுகள் செஞ்சுட்டேன், இனி எனக்கு வாழவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் சொல்றாரு. அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி காப்பாற்றி கூட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் காட்சி கொடுக்குறாரு அருணகிரிநாதருக்கு. முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலடியை பற்றி வணங்குறாரு திரு அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு அவரு நாக்கில் எழுதுறாரு. முருகர் வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் வாயில வந்து அந்த நாக்கில் எழுதுறாரு சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு. மெய்ஞானமும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அருள் எல்லாமே கொடுக்குறாரு முருகர் வந்து அருணகிரிநாதருக்கு. இனி வந்து நீ என் திருப்புகழை பாடு அப்படின்னு சொல்லிட்டு முருகரே சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பாடினது தான் திருப்புகழ். அதனால தான் திருப்புகழை நம்ம தினமும் பாராயணம் செய்யும் போது இனி நம்மளுக்கு இஜென்மம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம் தாங்க, இனி மனித பிறவியே வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பா திருப்புகழை பாடுங்க. இனி ஜென்மமே இருக்காது, ஆன்மாவுக்கு கண்டிப்பா முக்தி கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்துக்கள்ல உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம காசிக்கு போய் இறந்தோம், அங்கேயே இருந்து இறந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஆன்மாவுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு. அதுல இதுவும் ஒண்ணுதாங்க. திருப்புகழை நீங்க அப்படியெல்லாம் போக முடியல அப்படின்னா திருப்புகழை பாடினீங்க அப்படின்னாவே போதும். ஒவ்வொரு நாளும் திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க ஆன்மாவுக்கு முக்தி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.